நாகநந்திங்கிற புத்த பிக்ஷுவுடைய வேஷம் பூண்டிருந்தவர் துர்விநீதனோட உயிரை காப்பாத்துறது ஒண்ணுதான். முறிஞ்சு விழுந்து கிடந்த மரங்களுக்கு மத்தியிலிருந்து குதிரை ஒண்ணு வெளியே வந்துச்சு. மாமல்லனையும் பரஞ்சோதியையும் எச்சரித்து காப்பாத்தலான்னு. பரஞ்சோதியோட முகத்துல அப்ப சொல்லவே முடியாத பீதி தோன்றுச்சு. குண்டோதரனுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டு குதிரை மேல விரைந்து போன மனிதர் சிற்பம், சித்திரம், சங்கீதம் முதலான லலித கலைகள்ல வல்லவராய் இருந்தது மாதிரியே யுத்த தந்திர கலையிலும் தேர்ச்சி பெற்றவரும், மாறுவேடம் பூணுவதில் நிகரற்ற சாமர்த்தியம் வாய்ந்தவரும், வாதாபியோட சமுத்திரம் மாதிரியான சைனியத்தை வடபெண்ணை கரையில எட்டு மாசம் நிறுத்தி வச்சவருமான மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான். காஞ்சி கோட்டையிலிருந்து வட திசையை நோக்கி கிளம்பியதிலிருந்து மகேந்திர பல்லவர் கையாண்ட யுத்த தந்திரங்கள் இதை மாதிரி பல சரித்திரங்கள் எழுதுறதுக்கு போதுமானவையா இருக்கும். நாகநந்திங்கிற புத்த பிக்ஷுவுடைய வேஷம் பூண்டிருந்தவர் புலிகேசியுடைய அந்தரங்க நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒற்றர்னு அவர் யூகிச்சிருந்தார். அதை பரஞ்சோதி கொண்டு போன ஓலையிலிருந்து உறுதிப்படுத்திட்டார். நாகநந்தியுடைய கையெழுத்தையும் லட்சணையையும் மேற்படி ஓலையிலிருந்து தெரிஞ்சிட்டது அவருக்கு நிறைய விதங்கள்ல உபயோகமா இருந்துச்சு. அந்த உபயோகங்கள்ல ஒண்ணுதான் பல்லவ ராஜ்யத்துடைய எல்லைப்புறத்துல காத்திருந்த கங்க நாட்டு துர்விநீதனை அவசரமா காஞ்சி மாநகரை நோக்கி முன்னேற செஞ்சுது. புலிகேசியோட மாபெரும் சைனியத்துக்கு பின்வாங்கி காஞ்சி கோட்டைக்கு திரும்பி வந்துட்டு இருந்த மகேந்திர பல்லவர் தம் கோட்டைக்குள்ள புகுந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரு வெற்றி அடைஞ்சு பல்லவ வீரர்களுக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கும் மக்களுக்கும் உற்சாகம் ஊட்டணும்னு தீர்மானிச்சாரு. போருக்கு துடிதுடிச்சிட்டு இருந்த குமார சக்கரவர்த்தியுடைய ஆத்திரத்துக்கு ஒரு போக்கு காட்டவோ இந்த சந்தர்ப்பத்தை சக்கரவர்த்தி பயன்படுத்தி கொள்ள விரும்பினார். அதனால நாகநந்தி எழுதினது மாதிரி துர்விநீதனுக்கு உடனே காஞ்சியை நோக்கி முன்னேறும்படி ஓலை எழுதி அனுப்புனாரு. அதை பார்த்துட்டு தான் துர்விநீதன் தன்னோட சிறிய சைனியத்தோடு காஞ்சியை நோக்கி விரைஞ்சு வந்தான். குண்டோதரன் கொடுத்த ஓலையை படிச்சதும் நாகநந்திக்கு ஏற்பட்ட அளவில்லாத வியப்பை நம்ம கவனிச்சோம். அவரோட ஓலைப்படி முன்னேறி வருவதா துர்விநீதன் அதுல எழுதியிருந்தபடியால தாம் அப்படிப்பட்ட ஓலை எதுவுமே அனுப்பல, இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்குது அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டு நாகநந்தி குண்டோதரன் கொண்டு வந்த குதிரையில ஏறி போய் புள்ளலூர் போர்க்களத்தை அடைஞ்சாரு. அதுக்குள்ள கங்க நாட்டு சைனியம் தோல்வி அடைஞ்சு சேனா வீரர்கள் சிதறி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நிலைமையில துர்விநீதனோட உயிரை காப்பாத்துறது ஒண்ணுதான் தாம் செய்யக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்த நாகநந்தி அவனை தம்மோட அழைச்சிட்டு தெற்கு திசையை நோக்கி விரைந்து ஓடினாரு.
இந்த புள்ளலூர் யுத்தத்துல மாமல்லரையும் பரஞ்சோதியையுமே முழுசா நம்பி மகேந்திர பல்லவர் விட்டுடல. பொறுக்கி எடுத்த ஆயிரம் குதிரை வீரர்களோடு புள்ளலூர் போர்க்களத்துக்கு வந்து சேர்ந்தார். எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத சமயத்துல வந்து தாக்கியபடியால கங்கர் படை பீதி அடைஞ்சு ஓடத் தொடங்குச்சு. புதுசா வந்த குதிரைப்படை தலைவன் வஜ்ரபாகுவை மாமல்லர் சந்திச்சப்ப அந்த வீரன் தான் தம்முடைய தந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவரோட ஆத்திரம் அதிகமாச்சு. இந்த ஒரு போர்லையாச்சும் தம்மை முழுசுமா நம்பி விட்டுடக்கூடாதா அப்படின்னு தந்தை கிட்ட சண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா சிதறி ஓடுற கங்கர் படையை துரத்திட்டு போய் நிர்மூலமாக்க அனுமதி கேட்டாரு. ஒரு நிபந்தனையோடு சக்கரவர்த்தி அதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அந்த நிபந்தனை என்னன்னா, தென்பெண்ணை நதி வரையில எதிரிகளை துரத்திட்டு போகலாம், நதியை கடந்து அப்பால போகக்கூடாது அப்படிங்கிறது தான். எதிரிகளை துரத்தி செல்லும்படி மாமல்லரை தென் திசைக்கு அனுப்பிட்டு மகேந்திரர் திரும்பி போயிடல. நாகநந்தியோட கொடூர சூழ்ச்சிகளை எதிர்க்கிறதுக்கு கள்ளங்கபடம் இல்லாத இளம் பிள்ளையான மாமல்லரையே நம்பி விட்டுட முடியுமா? குண்டோதரனுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டு கிளம்பின மகேந்திர பல்லவர் இருட்டையும் புயலையும் பெரும் மழையையும் பொருட்படுத்தாம தென்கிழக்கு திசையை நோக்கி போனார். உதயமாகிறதுக்கு ஒரு ஜாமம் இருக்கிறப்ப தென்பெண்ணை நதிக்கரையை அடைஞ்சாரு. அப்ப மழையோட வேகம் குறைஞ்சு வானத்துல மேகங்கள் கலைஞ்சு நட்சத்திரங்கள் கூட தெரிஞ்சுது. அந்த லேசான வெளிச்சத்துல நதியும் நதிக்கரையும் அப்ப கொடுத்த காட்சியை வர்ணிக்கிறதுங்கிறது இயலாத ஒரு காரியம். நதியோட ரெண்டு கரையையும் தொட்டுட்டு ஹோங்கிற இரைச்சலோடு நுங்கு நுரையுமா பிரவாகம் போயிட்டு இருந்துச்சு. நேத்திக்கு அல்லது முந்தைய தினமாயிருந்தா அப்படிப்பட்ட பெரிய பிரவாகம் கூட கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்வைக்கு தெரிஞ்சிருக்காது. அடர்ந்த தோப்புகள்னால அது மறைக்கப்பட்டிருக்கும். ஆனா இப்ப நதிக்கரையில நெருங்கி வளர்ந்திருந்த அவ்வளவு விருட்சங்களும் முறிஞ்சு விழுந்து கிடந்துச்சு. மகேந்திரர் நதிக்கரையை நெருங்குனதோ முறிஞ்சு விழுந்து கிடந்த மரங்களுக்கு மத்தியிலிருந்து குதிரை ஒன்று வெளியே வந்துச்சு. அதுக்கு மேல இருந்தவன் சத்ருக்கணன். பிரபு, இன்னைக்கு ராத்திரி நான் பட்ட கவலை என்னைக்குமே பட்டதில்லை. தங்களை தனியா அனுப்பிய என்னோட அறிவீனத்தை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இந்த புயலிலும் மழையிலும் நீங்க எப்படி வழி கண்டுபிடிச்சு வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டா சத்ருக்கணன். நானும் எத்தனையோ இரவுகளை பார்த்துருக்க சத்ருக்கனா, ஆனா இன்றைய இரவை போன்ற பயங்கரத்தை பார்த்ததே இல்லை. போகட்டும், நீ இங்க காத்திருந்ததுல பயன் ஏதும் உண்டா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்டாரு. ஆமா பிரபு, இங்கதான் அவங்க நதியை கடந்து போனாங்க அப்படின்னு சொன்னா சத்ருக்கணன். துர்விநீதன் இருந்தானா, நீ பார்த்தையா அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி கேட்டாரு.
வெகு சமீபத்துல நின்று பார்த்தேன் பிரபு. துர்விநீதன் யானை மீது இருந்தான். மற்றவங்க ஏழு எட்டு படகுகள்ல போனாங்க. அப்ப புயல் ஆரம்பிக்கல. கிட்டத்தட்ட அவங்க அக்கறையை அடைஞ்சப்பத்தா காத்தே ஆரம்பிச்சுது. கரையோரம் போயிட்டபடியால தட்டு தடுமாறி கரையேறிட்டாங்க. அப்ப நதியில பிரவாகமும் அவ்வளவா இல்லை அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். ம், நீ சொன்ன இடத்துக்கு தான் அவங்க போயிருக்கணும். பின்னால படகு ஒன்னையும் விட்டுட்டு போகலையா அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு. ஒரு படகை விட்டுட்டு போனாங்க பிரபு. அதை நீங்களும் நானும் எடுத்துட்டு போய் பிக்ஷுவை திண்டாட செய்யலான்னு நினைச்சேன். ஆனா புயல் நம்மளை திண்டாட விட்டு படகை அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சத்ருக்கனன் சொன்னான். சரி, நல்லதா போச்சு சத்ருக்கனா. துர்விநீதனை தொடர இப்ப அவகாசம் இல்லை. அதை விட முக்கியமான வேலை இருக்கு. மாமல்லனும் பரஞ்சோதியும் எங்க இறங்கி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே இல்லையான்னு மகேந்திரர் கேட்டாரு. இந்த நதிக்கரையில தான் கிழக்க அரைக்காத்த தூரத்துல இருக்காங்க பிரபுன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஆ, இந்த பெரும் புயல்ல அவங்க என்ன பாடுபட்டாங்களோ தெரியல. உடனே அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணும். பொழுது விடியறதுக்குள்ள அவங்க தென்பெண்ணைய கடந்துடணும். உன் குதிரையுடைய உடம்புல சக்தி இன்னும் இருக்கா சத்ருக்கனா? என் குதிரை ரொம்பவும் தளர்ந்துருச்சுன்னு மகேந்திரர் சொன்னாரு. என் குதிரை இன்னும் போகும் பிரபு, இது மேலே ஏறிப்போங்க, நான் இங்கேயே இருக்கேன்னு சத்ருக்கனன் சொன்னான். இல்லை இல்லை, ரெண்டு பேரும் தான் போகணும்னு மகேந்திரர் சொன்னாரு. அப்ப பிக்ஷு இங்க வந்தா அப்படின்னு சத்ருக்கனன் இழுத்தா. பிக்ஷு இங்கெல்லாம் வரமாட்டாரு சத்ருக்கனா, நிச்சயமா இன்னும் சில நாளைக்கு வரமாட்டாருன்னு மகேந்திரர் சொன்னாரு. ஏன் பிரபுன்னு சத்ருக்கனன் கேட்டா. உன்னோட சீடன் குண்டோதரன் அவரை தூக்கி திருப்பாற்கடல் உடைப்புல போட்டுட்டான்னு மகேந்திரர் சொன்னாரு. என்ன என்ன அப்படின்னு சத்ருக்கனன் கேட்டா. அதோ அந்த சத்தம் உன்னுடைய காதுல விழுதா சத்ருக்கனான்னு மகேந்திரர் கேட்டாரு. சத்ருக்கனன் கொஞ்சம் உத்து கேட்டுட்டு, ஆமாம் பிரபு, சமுத்திர கோஷம் மாதிரி இருக்கு, மறுபடியும் மழையா அப்படின்னு கேட்டான். ஆ, மழை சத்தம் அப்படி இருக்காது, திருப்பாற்கடல் உடஞ்சிருச்சு. நாளை பொழுது போகிறதுக்குள்ள வராக நதியிலிருந்து தென்பெண்ணை வரையில ஒரே பிரளயந்தான்னு மகேந்திரர் சொன்னாரு. ஐயோ மாமல்லர் அப்படின்னு அலறுனா சத்ருக்கனன். வா போகலாம், மாமல்லனையும் பரஞ்சோதியையும் எச்சரித்து காப்பாத்தலான்னு மகேந்திரர் சொன்னாரு. சுவாமி, குண்டோதரன் அப்படின்னு கேட்டா சத்ருக்கனன். குண்டோதரன் திருப்பாற்கடல் உடைப்பை அடைக்க முயற்சி செஞ்சான். அது முடியாத காரியம். ஓடி போய் ஆயனரையும் சிவகாமியையும் காப்பாத்துன்னு எச்சரிக்கை செஞ்சுட்டு வந்த. என்ன செஞ்சானோ அப்படின்னு மகேந்திரர் சொன்னார். ஆஹா, அவங்க வேற அகப்பட்டுட்டாங்களா? இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமான இரவுதான் அப்படின்னு சத்ருக்கனன் சொல்லி குதிரையை போகும்படி முடுக்குனான். இது பயங்கரமான இரவானாலோ ஒரு பயன் கிடைச்சது சத்ருக்கனா. புலிகேசிய வெல்லறதுக்கு இன்னொரு ஆயுதத்தை கண்டுபிடிச்சேன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. பிரபு, நீங்க உண்மையாகவே விசித்திர சித்தர் தான் அப்படின்னு சத்ருக்கனன் வியப்பா சொன்னான்.
ரெண்டு குதிரைகளும் நதிக்கரையோரமா கிழக்கு திசையை நோக்கி போச்சு. வழியெல்லாம் முறிஞ்சு கிடந்த மரங்களை தாண்டி போகிறதுல அவங்களுக்கு எவ்வளவோ சிரமம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் பொழுது புலரும் சமயத்துல அவங்க பல்லவ சைனியத்துடைய பாசறையை வந்தடைஞ்சாங்க. அல்லோலகல்லோலமா கிடந்த அந்த பாசறையில நுழைஞ்சதும் பல்லவ வீரர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறவர் மகேந்திர சக்கரவர்த்தின்னு தெரிஞ்சிருச்சு. உடனே பலமான ஜெயகோஷம் எழுந்துச்சு. மகேந்திரர் தளபதி பரஞ்சோதியை பார்த்த உடனே அவருக்கு பேச இடம் கொடுக்காம, தளபதி உடனே புறப்படணும், இன்னும் ஒரு நாழிகைக்குள்ள தென்பெண்ணைய கடந்து அக்கறை போகணும். நீந்த தெரிஞ்சவங்க நீந்தட்டும், நீந்த தெரியாதவங்க மரம் மட்டைன்னு எதையாச்சும் பிடிச்சுக்கட்டும். குதிரைகள் யானைகள் எல்லாத்தையும் ஆத்துல அடிச்சு விடுங்க. ஆயுதங்கள் சாமக்கிரியைகள் எது போனாலும் போகட்டும், மனுஷங்க பிழைச்சா போதும் அப்படின்னு சொன்னாரு. இந்த விசித்திரமான கட்டளையை கேட்டு திகைச்சு போன பரஞ்சோதியை பார்த்து மகேந்திரர், ஓஹோ, காரணம் தெரியணுமா? திருப்பாற்கடல் உடைப்பெடுத்துருச்சு. அதோ வினாடிக்கு வினாடி அதிகமாகிற கோஷத்தை கேளு. இன்னும் ஒரு ஜாமத்துக்குள்ள வெள்ளம் இங்க வந்துடும் அப்படின்னு சொன்னாரு. பரஞ்சோதியோட முகத்துல அப்ப சொல்லவே முடியாத பீதி தோன்றுச்சு. பிரபு பிரபு அப்படின்னு மேல பேச முடியாம அவர் தயங்கி நிக்கிறத பார்த்துட்டு, என்ன விசேஷம் தளபதி, மாமல்லன் எங்க அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. நேத்தைக்கு இருட்டுனதுக்கு அப்புறமா அசோகபுரத்துக்கு புறப்பட்டு போனார் பிரபு. அங்க அங்க அப்படின்னு இன்னும் சொல்லறதுக்கு பரஞ்சோதி தயங்குனாரு. ஆ, தெரிஞ்சிட்டேன் தளபதி. அசோகபுரத்துல ஆயனர் இருக்காரு. அந்த சிற்ப சக்கரவர்த்தியை பார்க்கறதுக்காக குமார சக்கரவர்த்தி புறப்பட்டு போனாரு. நல்லது, மாமல்லனை காப்பாத்துற பொறுப்பு இனி நமக்கு இல்லை, அது ஏகாம்பரநாதனோட பொறுப்பு. இங்க இருக்கிற மற்ற போர் வீரர்களை நாம காப்பாற்ற முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு மகேந்திரர். கிழக்கு வெளுத்து பொழுது புலர தொடங்கியிருந்த அந்த நேரத்துல அசோகபுரத்து புத்த விகாரத்துக்கு பக்கத்துல மாமல்லர் ஏறி இருந்த குதிரையானது பெருகி வந்த எதிர் வெள்ளத்துல நீந்தி திணறிட்டு இருந்துச்சு. விஹாரத்தோட மேல் தடத்துல ஆயனரும் சிவகாமியும் சிவகாமியோட அத்தையும் நின்று ஆவலோடும் கவலையோடும் அவரோட வருகையை நோக்கிட்டு இருந்தாங்க. ரதியும் சுகபிரம ரிஷியும் கூட அங்க இருந்தாங்க. அதே சமயத்துல நீர் சூழ்ந்த புத்த விகாரத்தின் ஓரமா பானை தெப்பத்துல குண்டோதரன் வந்துட்டு இருந்தா. வீதியிலும் சுற்றுப்புறம் எங்கும் வெள்ளம் சுழித்து கும்மாளமிட்டு அதிவேகமா ஓடிக்கொண்டிருந்ததோடு கணத்துக்கு கணம் பெருகி கொண்டும் இருந்துச்சு.